To Magilum Thevathai. இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது எக் பிரியாணி. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், சிம்பிள் மெனு தாங்க. இதுக்கு தேவையான பொருள்லாம் ஃபஸ்ட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோன்னா இது செய்கிறது ரொம்ப ஈஸி. நான் எடுத்துருக்கிறது வந்து தேங்காய் எண்ணெய் ஒரு ஐம்பது எம்எல். அது போட்டதுக்கு பின்னாடி ஸ்பைசஸ் முதைய நான் எடுத்து வச்சுட்டேன். ரெண்டு பிரிஞ்சி இலை, ரெண்டு ஏலக்காய், நட்சத்திர சோம்பு எல்லாமே எடுத்து வச்சுட்டேன். அது வதங்கினதுக்கப்புறம் ஒரு இருபது சின்ன வெங்காயமும் நாலு பச்சை மிளகாவும் அரைச்சி வச்சுருந்தேங்க. அதுவும் போட்டு அது வதங்கிக்கிட்டு இருந்துச்சு. இதுக்கடையில் அரிசி, காப்படி அரிசியும் காப்படி அரிசியில் பாதி அரிசியும் எடுத்து அதையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுருங்க. இதுக்கு பின்னாடி மூணே மூணு தக்காளி மட்டும் நான் மிக்சியில் அரைச்சி வச்சுருந்தேங்க. அதையும் போட்டு வதக்கிக்கிட்டேன். எதுக்காக எல்லாத்தையும் அரைச்சி போடுறேன் அப்படின்னா, சின்ன பிள்ளைங்க வந்து எடுத்து எடுத்து வச்சுருவாங்க. அதனால் நம்ம அரைச்சி போட்டோன்னா அந்த சாப்பாடோடு சேர்ந்துரும், அவங்களுக்கு தெரியாது. ஒரு ரெண்டரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் அதிகமாக போட்டாலும் நல்லா தாங்க இருக்கும். இது நல்லா வதங்கட்டும் எண்ணெய் பிரியிற வரைக்கும். அப்போ தான் நம்மளோட சாப்பாடு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக வரத்தூள், கொஞ்சமாக மல்லித்தூள் சேர்த்துட்டு அடுத்து பிரியாணி மசாலா. பிரியாணி மசாலா வந்து வீட்டிலேயே நானே ரெடி பண்ணது. பிரியாணி மசாலா எப்படி செய்கிறதுன்னு நீங்கள் கேட்டு வீடியோ போட சொன்னீங்கன்னா நான் போடுறேங்க. நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். அதுவும் நல்லா வதங்கணுங்க. அந்த பிரியாணி மசாலாவில் தான் அந்த ஃபுட்டோட கலரே வரும். அப்புறம் கொத்தமல்லியும் புதினாவும் வாஷ் பண்ணி வச்சுருந்தேன். அதுவும் போட்டுட்டு அது வதங்கினதுக்கப்புறம் ஒரு அரை டம்ளர் வந்து தயிர் எடுத்து வச்சுருந்தேங்க. அதுவும் நல்லா வதங்கட்டும். இப்போ பாருங்கள், எண்ணெய் எந்த அளவுக்கு பிரியுதோ அந்த அளவுக்கு சாப்பாடு டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் தனியாகவே பிரிஞ்சு வந்துடணும். அதுக்கப்புறம் ஒரு அரை எலுமிச்சம்பழம் புழிஞ்சு வச்சுருந்தேங்க, அதுவும் போட்டேன். எலுமிச்சம்பழம் எதுக்காக போடுறோன்னா சாப்பாடு வந்து உதிரி உதிரியாக வரணும் அப்படின்றதுக்காக தான் எலுமிச்சம்பழம் சேர்க்குறோம். இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தேங்காய் பால் சேருங்க. நீங்கள் பிரியாணிக்கு தேங்காய் பால் சேர்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தடவை நான் செய்கிற மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்களேன், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதுவும் போட்டு நல்லா ஒரு கொதி வரட்டும். வந்தோடனே நம்ம கழுவி வச்சுருக்கிற அரிசியை சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி, நம்ம ஏற்கனவே தேங்காய் பால் சேர்த்துருக்கோம், எல்லா பொருளுமே நம்ம அரைச்சி போட்டிருக்கோம். அதனால் தண்ணி அளவாக வச்சுருங்க. வச்சுட்டு தேவையான அளவு உப்பு போட்டு, நான் எப்பயுமே என்ன பண்ணுவேன்னா குக்கரில் விசில்லாம் விட மாட்டேங்க. அப்படியே குக்கர் மூடியை சும்மாவே மூடி வச்சுருவேன். பார்த்துட்டு உப்பெல்லாம் பார்த்துட்டு டேஸ்ட் பண்ணி தான் அதுக்கப்புறம் தான் நான் மூடி வைப்பேன். நாலே நாலு முட்டைங்க, எங்களுக்கு நாலு பேர்னால நாலு முட்டை. நாலு முட்டையுமே உப்பு, மஞ்சத்தூள், வரத்தூள் போட்டு சட்டியில் தனியாக நீங்கள் வறுத்து எடுத்துருங்க. அப்போ தான் உப்பில் வந்து இது முட்டையில் வந்து உப்பு சேரும். அதுக்கப்புறம் அந்த முட்டையை எடுத்து நீங்கள் சாப்பாட்டுக்குள்ளே போட்டுட்டு நீங்கள் குக்கர் மூடியை மூடி வச்சுருங்க. ஆனால் விசில் விட தேவையில்லைங்க. கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் சிம்மில் வச்சாலும் சரி, அது தம்மு தான், தம் போட்டு இறக்கிட்டோம்னா சூப்பரான பிரியாணி ரெடி. ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்கள் ஒரு தடவை என்னைய மாதிரி செஞ்சு பாருங்கங்களேன், உங்களுக்கே ரொம்ப பிடிக்கும். ரொம்ப ஈஸி, சிம்பிள் தாங்க. பிரியாணி பார்க்கவே எவ்வளோ எம்மியாக இருக்குது பார்த்தீங்களா?
இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மைல்டாக தாங்க இருக்கும், காரசாரமாலாம் இருக்காது, மைல்டாக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். எங்களோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதில் ஏதாவது உங்களுக்கு குறைகள் இருந்தால் கூட அதை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.